இந்த மாதிரி யதார்த்தம் இல்லாத துப்பாக்கிகளுக்கும் பீரங்கிகளையும் கையில் எடுத்துகிட்டு போராடுற ஹீரோக்களாக ரஜினியும் கமலும் மாறிவிட்டார்கள் என்பதுதான் கொடுமை எப்படி சினிமா நல்லாயிருக்கும் போனால் போட்டு இந்த தமிழ் சினிமாவுக்கும் இந்த தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுற மாதிரியான அட்லீஸ்ட் ஒரு படம் நடுவில் நடிச்சிருங்களே ஏன் தம்பி சீமான் நீ இதுக்கு ஏதாச்சும் ஒரு டைப்பாக பேசுப்பா அதை பற்றி அதே நம்ம நீ பேசினா மட்டும்தான் அது பரபரப்பாக போய் ரீச் ஆகுது சிவாஜி சொன்னார் நான் நூற்றி ஐம்பது படங்கள் நடித்திருந்தாலும் என்னுடைய ஒரு படத்தில் எடுத்த குளோஸ் அப் இன்னொரு படத்தில் யூஸ் பண்ண முடியாது நான் ஒரு படத்தில் சிவாஜி சாரை நடிக்க வச்சேன் சத்யராஜும் மற்றவங்க எல்லாம் நடிச்சுட்டு இருந்தாங்க அப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க இந்த கவுண்டர் ஏதாச்சும் நடிச்சுட்டு போயிடும் அவனுக்கு கவுண்டர் நான் கொடுக்க வேண்டாம்ப்பா என்ன ஒரு இது பாருங்க அந்த சினிமா எங்கே போச்சு இன்னைக்கு திரையுலகம் நன்றாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது நம்ம நாமளே ஏமாத்திக்கிறது நன்றாகவே இல்லை அதான் உண்மை சேசி சார் சொன்ன மாதிரி அவர் வந்த காலத்தில் அவர் எங்கிட்டயே வாய்ப்பு கேட்டிருக்கார் விஜய் அவர்களை அறிமுகப்படுத்தி ரெண்டாவது படம் மூணாவது படம் நீங்க டைரக்ட் பண்ணணும் பட் அவர் எடுத்த ஒரு முடிவு வேற அவர் ஒரு வெறித்தனமா இறங்கினாரு தன்னுடைய சொத்தை எல்லாம் அடமானம் தான் விஜய் வளர்த்தார் அதுதான் உண்மை அது தெரியும் தெரியான சாதாரணமான உழைப்பு இல்லை தன் மகனை ஹீரோ ஆக்குவதற்கு வெற்றி வெற்றி பட நாயகன் ஆக்குவதற்கு அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டார் தங்கர் பச்சான் அவரை பற்றி என்ன சொல்கிறது என்ன தம்பி சொல்ல எதை சொல்ல என் திரைப்படக் கல்லூரி வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது இருந்தே என் கூட வாழாட்டி என் வாழாக இருந்தவர் அப்புறம் எனக்கு எதிராக வாழ் எடுத்தவர் ஓ மிகச்சிறந்த படைப்பாளி நான் ஒரு கதை சொன்னேன் இதெல்லாம் ஒரு கதையா என்ன நீ அப்படிம்பா எங்கிட்ட ஒளிப்பதிவு உதவியாளராக எனது படங்களில் பணியாற்றியவர் அது மட்டுமல்ல திரைப்பட கல்லூரியில் படிக்கும்போதே எங்கள் யூனிட்டில் அற்புதமான ஒரு கலைஞன் ஒரு வித்தியாசமான சிந்தனையாளர் அவருக்கு வந்து அவருடைய வாழ்வியல் கருத்துக்கள் இருந்து எடுத்து அவர் கே ராஜநாராயணன் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர் அவருடைய புத்தகங்களை எல்லாம் எனக்கு கொண்டு வந்து அப்போதே கொடுப்பார் நானும் நல்ல படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டவர் அவர் அதை பண்ணனா இல்லையான்னு எனக்கு தெரியாது ஆனால் ஒரு இயக்குனராக தங்கர் பச்சான் வெளியே வரும்போது தனக்கென்று ஒரு அற்புதமான அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டவர் தமிழ் சினிமாவிலே ஒரு தனி முத்திரையை பறித்த என் அன்பு சகோதரர் சும்மா ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருந்தார் பேரன்பும் பெருங்கோபம் அடப்பாவி இவன் பேரன்பும் மிக்கவன் நான் போகவில்லை என்றால் பெருங்கோபத்துக்கு ஆளாகி விடுவான் பயந்து போய் தான் வந்தேன் காலையிலேருந்து இது செல்வம் பண்ணி கூட ஒரு பெரிய போராட்டங்களில் உட்காந்துட்டு சோறு தண்ணி கூட இல்லாமல் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இந்த சினிமாவை எல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு குரூப் நாங்கள் போராடிட்டுருக்குறோம் எல்லாம் கூட இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் பாவமாக இருக்குது செல்வமணியை பார்த்தேன் எதுக்குடா இவ்வளவு சிரமப்படுறேன்னு கேட்டேன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பஜார்லேயும் கோடம்பாக்கத்துலையும் நடந்து வாய்ப்பு கிடைச்சதுன்னா எனக்கு நடந்து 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 போனால் ஒரு டீ சாப்பிட்லாம்கிறதுக்காக பஸ்ஸில் போகாமல் நடந்து போய் டீ சாப்பிட்டு வந்தேன் எனக்கு இந்த திரையுலகம் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை எனக்கு கொடுத்தது அந்த திரையுலகத்துக்கு நம்ம ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காக தானே இன்றைக்கு வரலும் போராடுறேன் இன்றைக்கு சிறந்த படைப்பாளிகள் இருக்கிறார்கள் வருகிறார்கள் இல்லை என்று சொல்வதற்கில்லை ஆனால் அந்த படைப்பாளிகளை விட மிகச்சிறந்த வியாபாரிகள் வந்து அந்த படைப்புகளை எடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றைக்கு இந்த கார்பரேட் உள்ளே வந்ததோ அன்னையிலேருந்து பர்மிட்டேஷன் காம்பினேஷன் சொல்கிறாங்க இல்லையா இந்த ஆள் இந்த டைரக்டரு இந்த படம் அது கதை இருக்கா இல்லையான்னு கிடையாது ஒரு வியாபாரம் முடிச்சுட்டு அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட் இப்படி ஆயிடுச்சு அந்த காலத்தில் இப்போ விளக்கமாக சொல்லணுன்னா நம்ம லட்சுமணன் சாரோட சேனலை பார்த்தா போதும் நிறைய வரலாறுகள் தெரியுது ஏவி மேயப்ப செட்டியன் செட்டியார் அவர்களை எடுத்துக்கொண்டால் வந்து ஒரு படமே பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு படம் சரியில்லைன்னா திருப்பி ரீஷூட் பண்ணி இதை இன்னும் அழகான படமாக கொண்டு வரணும் அப்படின்னு உட்காந்து எல்லாம் பிளான் பண்ணி திரும்பியும் அழகாக ஒரு படைப்பு மிகச்சிறப்பான படைப்பாக வேண்டும் அது மக்களிடத்திலே சென்று அடைய வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள் அந்த இயக்குனர்கள் அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் கிடைப்பதற்கு என்ன தவம் செய்திருந்தார்களோ தெரியவில்லை இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு டைரக்டர் என்ன எடுக்க போகிறாருன்னு தெரியாது நடிகர்களும் டைரக்டர்களும் சில டைமில் கோத்துக்கிறாங்க நெட் ரிசல்ட் என்னென்னு ஜனங்களுக்கு தான் தெரியும் கடைசியில் ஒரே படம் மாதிரி பத்து படம் வெளியே வருது இந்த காலத்தில் கஷ்டமாக இருக்குது படம் பார்க்கும்போது வாழ்வியலை மறந்து விட்டோம் நமது அழகியலை மறந்து விட்டோம் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த அழகியல்னு ஒன்று இப்போ வர்றதில்லை இந்த பொயட்டிக் நேரேஷனுன்னு சொல்லுவாங்கள்லே அந்த மாதிரி அட்லீஸ்ட் நம்மெல்லாம் படம் எடுக்கும்போது கூட ஒரு நாலு சீனாவது கவிதை மாதிரி எடுக்கணும்னு நினைப்போம் அப்போவே சொன்ன சார் இதெல்லாம் போர் அடிக்கும்பாங்க அதையும் மீறி அதை போர் அடிக்காமல் எப்படி எடுக்கிறதுன்னு முயற்சி பண்ணுவோம் இப்போ அதுக்கெல்லாம் அடையா அவசியமே இல்லை பெரிய பெரிய ஆயுதங்களாக இருக்குது நம்ம கண்ணுலேயும் கற்பனையிலையும் பார்த்துருக்க முடியாத ஆயுதங்கள்லேருந்து து குண்டுகள் வெளியே வருது அது எதுக்கு வருது யாரை போடுது எதுக்காக இந்த மாதிரி எல்லாமே எங்கேயா விதவிதமான துப்பாக்கிகளை இப்போ நம்ம பார்க்குறோம் நீங்கள் எப்பாச்சும் கையில் எங்கேயாச்சும் வெளியே யதார்த்த வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி யதார்த்தம் இல்லாத துப்பாக்கிகளுக்கும் பீரங்கிகளையும் கையில் எடுத்துகிட்டு போராடுற ஹீரோக்களாக ரஜினியும் கமலும் மாறிவிட்டார்கள் என்பதுதான் கொடுமை எப்படி சினிமா நல்லாயிருக்கும் சொல்லுங்கள் தரமான படங்களிலே நடித்து பெயர் வாங்கி தரமான இயக்குநர்களோடு கைகோர்த்து தரமான தயாரிப்பாளர்களோடு கை சேர்த்து மிகப்பெரிய வெற்றி படங்களை தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஹீரோக்கள் எல்லாம் இன்றைக்கி என்ன மாதிரி படத்தில் நடிக்கிறாங்க கைத்தட்டுங்க இதுக்கு தான் கைத்தட்டணும் போனா இந்த தமிழ் சினிமாவுக்கும் இந்த தமிழ் பண்பாட்டை காப்பாத்துற மாதிரியான அட்லீஸ்ட் ஒரு படம் நடுவில் ஏன் தம்பி சீமான் நீ இதுக்கு ஏதாச்சும் அதே நம்ம நீ பேசினா மட்டும்தான் அது பரபரப்பாக போய் ரீச் ஆகுது இப்போ நம்ம பேசுனா உதயகுமார் வந்து இப்போ படம் இல்லை அதனால் இப்படி என்றார் படம் இல்லைன்றதுக்காக இல்லை நான் அந்த மாதிரி படங்கள் செய்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன் நம்ம எடுக்கிற கதையில் நடிகருக்கு நடிகன் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்கிறது அதுதாங்க அப்படி சிவாஜி சார் சொல்லியிருக்காரு அப்போ எப்படிப்பா நீங்கள் இத்தனை படங்களில் நடிச்சிருக்கீங்க ஒவ்வொரு படத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது ஒவ்வொரு படத்துலேயும் உங்கள் நடை வேறு மாதிரி உங்கள் உடை வேறு மாதிரி உங்கள் முக பாவனைகள் வேறு மாதிரி எப்படி இதெல்லாம் முடியுதுன்னா என்னால் எதுவுமே இல்லைடா ஒருத்தன் நல்ல கதையை வந்து சொன்னான்னா அதுக்கு நான் வந்து அடிமையாயிடுவேன் அந்த கதை நான் புகுந்துடுவேன் இப்போ இருக்கிற நடிகர்கள் என்ன பண்ணுறாங்க ஒரு படம் அதை சொன்னே நம்ம கண்ணுலையே பார்த்துருக்காத பீரங்கி மாதிரி கையில் எடுத்துகிட்டு சொல்கிறாங்க இல்லையா அதை சுட்டு அதை ஜெயிச்சிடுச்சின்னா அதே மாதிரி பீரங்கி தூக்கிட்டு அதே மாதிரி கதைகளை பண்ண சொல்கிறாங்க சிவாஜி சொன்னார் நான் நூற்றி ஐம்பது படங்கள் நடித்திருந்தாலும் என்னுடைய ஒரு படத்தில் எடுத்த குளோஸ் அப் இன்னொரு படத்தில் யூஸ் பண்ண முடியாது இன்றைக்கு இருக்கிற நிறைய ஹீரோக்களுடைய முகத்தை இந்த முகத்தை எடுத்து எந்த படத்தில் வேணாலும் ஒட்டிக்கலாம் ஒரு வித்தியாசம் படத்துக்கு படம் எப்படி வித்தியாசம் வரும் படத்துக்கு படம் ஒரு நல்ல டைரக்டர்களை மாற்றி மாற்றி அந்த டைரக்டர் என்ன சொல்கிறானோன்னு கேட்டு நீங்கள் நடிச்சிங்கன்னா அந்த இயக்குனரோடைய படைப்பு திறன்லேருந்து வெளிவருகின்ற கதாபாத்திரம் வேறு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் வரும்போது அந்த திரைப்படம் அந்த நடிகருக்கும் சரி தயாரிப்பாளருக்கும் சரி ஒரு வித்தியாசமான படமாக அமையும் வித்தியாசத்துக்கே போக விரும்பலை பர்மடேஷன் காம்பினேஷன் ஏ ப்ளஸ் பி நமக்கு இரநூத்தம்பது கோடி வருதா அதுதான் அந்த படம் நாஸ்தியான படமாக இருந்தாலும் சரி ஜனங்கள் பார்க்க முடியாத படமாக இருந்தாலும் சரி எடுத்து தொலைப்போம் இதுதான் கார்பரேட்டு கொள்கை அந்த கார்பரேட்டு கைக்கு என்றைக்கு சினிமா போச்சோ அதோட அழகியல் வாழ்வியல் ஒரு சமுதாய கண்ணோட்டம் இது எல்லாமே போயிடுச்சு இதுதான் உண்மை அப்புறம் முதல்ல எல்லாம் வந்து நடிகர்கள் ஒருத்தர் நடித்தாருன்னா அந்த நடிகர் என்ன நடிக்கிறாருன்னு அடுத்த நடிகர் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க ஒரு நடிகையும் பார்த்துட்டு இருப்பாங்க அவர் என்ன நடிக்கிறார் அந்த ஷார்ட்லைன்னு இப்போ இருக்கிற ஹீரோ ஹீரோயின்களை இவர் என்ன நடித்தார் போனது ஷார்ட்லைன்னு தெரியாது இவங்க என்ன நடிக்கிறாங்களோ அதை மட்டும் நடிச்சுட்டு வந்துடுவாங்க ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாத ஒரு சினிமா உலகம் இப்போது இயங்கி கொண்டிருக்கிறது இயக்குநருக்கும் நடிகருக்குமே சில டைமில் கனெக்டிவிட்டி இருக்காது அந்த நடிகருக்கும் மற்ற கதாபாத்திரங்கள் நடிக்கக்கூடியவர்களுக்கும் கனெக்டிவிட்டி இருக்காது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேரவன் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அறை திடீர்னு வந்து நின்று நீங்கள் தான் நீங்கள் என்ன கேரக்டர் அப்பாவா என்னையா கொடுமை இது நான் ஒரு படத்தில் சிவாஜி சாரை நடிக்க வச்சேன் சத்யராஜ் மற்றவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க அப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின் அந்த கவுண்டர் ஏதாச்சும் நடிச்சிட்டு போயிடுவோம் அவனுக்கு கவுண்டர்னு நான் கொடுக்க வேண்டப்பா என்ன ஒரு இது பாருங்கள் அந்த சினிமா எங்கே போச்சு இன்றைக்கி திரையுலகம் நன்றாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது நம்ம நாமளே ஏமாற்றிக்கிறது நன்றாகவே இல்லை அதுதான் உண்மை நன்றாக இருக்க வேண்டுமென்றால் சிறந்த படைப்பாளிகளிடம் படங்களை விட்டு அவர்கள் சொல்லுவதை கேட்டு நடிக்க வேண்டும் அப்போதான் சிறந்த படைப்புகள் வரும் இது உண்மையை சொல்கிறேன் நீங்கள் ஒரு சிறந்த படத்தை எடுத்து விட்டால் அது வியாபாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை தானாகவே வியாபாரத்துக்கு வந்துடும் அந்த மாதிரி பேரன்பும் பெருங்கோபமும் நிச்சயமாக தானாக வியாபாரத்துக்கு வரும் படமாக இது அமைய வேண்டும் என்று நான் உன்னை வாழ்த்துகிறேன் எங்கள் தம்பி நம்ம ஹீரோங்க அப் அப்படியே தங்கர் பச்சானுடைய ஸ்டைலு இந்த கதையை நீயே சூஸ் பண்ணேன்னு சொன்னார் உங்கள் அப்பா அப்படியா உங்கள் அப்பா இதில் தலையிடவே இல்லைன்னு சொன்னார் இதெல்லாம் உண்மைதானா தானா அப்படின்னு ஜெயிச்சுட்டே ராணி ஏன்னா தலைகிட்டான்னு வைங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும் ஷூட்டிங் நான் பண்ணிகிட்ருப்பேன் இருப்பேன் எதுக்கு இங்கே ஷார்ட் வச்சிட்ருக்குறீங்க நான் அப்படி திரும்பி பார்ப்பேன் டே இது இம்பார்ட்டண்டா அடா எந்த படம் ஏ இது ஷார்ட் ஆகுது அப்படிமா அந்த அளவுக்கு ஒரு ஒரு உதவி ஒளிப்பதிவாளர் அப்படியெல்லாம் இல்லை என்னுடைய குடும்பம் அது எங்களுக்குள்ளே நாங்கள் அப்படித்தான் எங்கிட்டு இருந்தோம் தான் எங்கள் படைப்புகள் ஓரளவுக்கு மக்களை போய் அடைந்தது இன்று வரையிலும் நமது படைப்புகள் பேசப்பட்டு வருகிறது இன்னைக்கு போன வருஷம் என்னென்ன படம் ரிலீஸ் ஆகி அது நம்ம மனசில் இருக்குதுன்னு கேட்டால் ஒரு படமும் நிற்கிறது இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க நான் சொல்லலை ஏன்னா நான் பா படங்களை ஜாஸ்தி பார்க்கறதுன்னு நிறுத்திட்டேன் தயவுசெய்து இந்த சின்ன படம் என்று இதை பார்க்காமல் அழகான படம் ஒரு மிகச்சிறந்த கலைஞனின் மகன் நடித்திருக்கிறான் படைப்பாளியின் மகன் நடித்திருக்கிறான் அவன் சாதாரணமாக நடித்திருக்க மாட்டான் அவன் என்கிட்ட தம்பி சொல்லும்போது காலையில் முதல் எடுத்த படம் என்ன அது வேண்டாம் இதுதான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டான் என் பையன் அப்படின்னு அப்படின்னா அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய கான்ஃபிடென்ஸ் இருக்குது இந்த படத்தில் அதை வச்சு சொல்கிறேன் நிச்சயமாக அந்த கான்ஃபிடென்ஸ் அந்த அந்த இலக்கு அவனுடைய இலக்கை அடைவதற்கு அவனுடைய முடிவு தான் இறுதி முடிவாக இருக்க வேண்டும் என்று நீ உறுதியுடன் செயல்படுகிறாயில் அது போதும் ஒரு அப்பா அதை தான் பண்ணணும் இல்லடா நான் சொல்கிற மாதிரி கேளு நான் சொல்கிற மாதிரி கேளுன்னு கேட்டவங்க எடுத்த பசங்கள்லாம் வெயில்யூர் ஆகிட்டாங்க நிறைய ஹீரோக்கள் அல்லது நிறைய இயக்குநர்கள் தன் பிள்ளைகளை பெருசாக கொண்டு வர முடியல ஏன்னா அவங்க கான்சன்ட்ரேஷன் அதில் ஜாஸ்தி இருந்ததுனால இப்படி தான் இருக்கணும் அதெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது சொன்ன எஸ்ஐசி சார் சொன்ன மாதிரி அவர் வந்த காலத்தில் அவர் எங்கிட்டயே வாய்ப்பு கேட்டிருக்கார் விஜய் அவர்களை அறிமுகப்படுத்தி ரெண்டாவது படம் மூணாவது படம் நீங்கள் டைரக்ட் பண்ணோம் பட் அவர் எடுத்த ஒரு முடிவு வேறு அவர் ஒரு வெறித்தனமாக இறங்கினார் தன்னுடைய சொத்தை எல்லாம் அடமானம் வைத்து தான் விஜய்யை வளர்த்தார் அதுதான் உண்மை அது தெரியும் எனக்கு சாதாரணமான உழைப்பு இல்லை தன் மகனை ஹீரோவாக்குவதற்கு வெற்றி வெற்றி பட நாயகனாக்குவதற்கு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டார் அதனால தான் அவர் அந்தளவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறார் நல்ல படங்கள் எடுங்க நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு ஸோ இந்த படத்தின் ட்ரெய்லரை பார்க்கும் வாய்ப்பை நான் இழந்துவிட்டேன் நான் பார்த்துட்றேன் அது அனுப்பு அனுப்பி நீ இதை அனுப்பிட்டே நான் இன்னும் பார்க்கல அதனால் லிங்க் அனுப்பிவிடுதில் பெரிய மன்னர் இவர் அவன் பேசுறது எல்லாம் லிங்க்கில் அனுப்பிடுவார் கேட்கலன்னா ஏன் பார்க்கலையா என்ன பண்ணிகிட்ருக்க நீ அப்படிம்பா அந்த அளவுக்கு வேரன்பு நீ என்ன தான் பேசினாலும் சரி உன் மீது கோபமே வராது இந்த தமிழ் திரையுலகம் உன்னை வாழ்த்தி கொண்டே இருக்கும் பாராட்டி கொண்டே இருக்கும் அந்த பாராட்டு மலையில் உன் பிள்ளையும் நனையப் போகிறான் உனது மனைவி உன்னுடைய மனைவி வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு என் தங்கை அவனுடைய எல்லா கஷ்டங்களிலையும் கூட இருந்தான் கணக்கு பார்க்க தெரியாது இவனுக்கு என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது கேமரா வச்சு நின்றுப்பா அப்படிந்தான் பின்னாடி அண்ணன் இவ்வளவு செலவாகுதுன்னு இந்த ஆளுக்கு சொல்லு ஒன்றும் டென்ஷன்லேயே சுற்றிட்டு இருக்காது ஸோ கணக்கு பார்க்குற என்னுடைய தங்கை கூட இருக்கிற வரையிலும் உன்னுடைய கணக்கு கரெக்டாக இருக்கும் கரெக்டாக ஆக உங்கள் அனைவரையும் இந்த விழா மேடையில் வந்து எனது தம்பியின் மகனுக்கு வாழ்த்து கூற வந்திருக்கும் என் அருமை தம்பிகளுக்கும் என் அண்ணன் அண்ணன்மார்களுக்கும் அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பில் நான் வாழ்த்து தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வாழ்க இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் நன்றி